உலக ஜனங்களுக்கு என பணிவான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முக்கியமான சில நிகழ்வுகள். தமிழக சட்டசபை தேர்தல். எல்லாரும் தமிழக மக்கள் அனைவரும், தமிழக அரசியல்வாதிகள் அனைவரும், ஆளுங்கட்சியினரும் எதிர்கட்சியினரும், சைடில் உள்ள சின்ன சின்ன கட்சியினர் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு வருமானம். அரசியல்வாதிகளுக்கு திருவிழா மாதிரி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பெரிய வருமானம் வரக்கூடியது. அது எப்படிங்கிறது எல்லாத்தையும் எல்லா சுதந்திர மக்களுக்கும் தெரியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தல் யார் முதலமைச்சர்? சோதரர்கள். முதலமைச்சர் வேட்பாளருடைய சாதகத்தை கணிச்சு சோதரர்கள் அவங்களுக்கு ஆளுக்கு சோசியம் கொடுறது. ஒரே ராசி உடையதற்கு ஒரே கட்டம் தான், ஒரே தான் இருக்கும். ஆனா அந்த ராசி உள்ளவருக்கு பல சோசியர்கள் பல விதமாக கூறுவாங்க. ஜெயிச்சு வருவாங்க, தோற்றுவாங்க, சுமாரா இருக்குமாங்க, நல்லா இருக்குமாங்க, ரொம்ப நல்லா இருக்குமாங்க, பல விதமாக கூறுவாங்க. அதான் சோசியங்கிறது. சோசியங்கிறது நல்ல சோசியல் கரெக்டாக அந்த பிறந்த நேரம், நாள், நட்சத்திரம் கணக்கு பண்ணாங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. சில பேர் ஆளாக சொல்லி போயிருவாங்க. தமிழ் சட்டசபை தேர்தலை பொறுத்தளவு கன்னி ராசியுடைய edappadi palaniswami தான் அடுத்த முதலமைச்சர்னு சில சோசியர் சொல்லிட்டு வராங்க. அவங்க சிலத்துக்கு அவங்க யூடியூப் சேனல்ல சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி சிம்ம ராசியுடைய மு க ஸ்டாலின் தான் தொடர்வாரு, அது அடுத்த அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க. அது கடகராசியுடைய நடிகர் vijay அவர் தான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு வராங்க. எல்லாத்தையும் விட ரிஷப ராசிக்கு இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்குது, நிச்சயமா உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் வருவார், அப்பா முதலமைச்சர் அடுத்த அடுத்த முதலமைச்சர் அவர் தான் வருவார் அப்படின்னு சொல்றாங்க. சோசியர்கள் எத்தனை தடவை என்ன சோசியர்கள் எப்படி எப்படி சொன்னாலும் சரி, அதை நடக்க போறது கிடையாது. சரிங்களா? தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வந்து யார் முதலமைச்சர்னு தெரிஞ்சாதான் உண்மையானது நடந்து தெரியும். அது வரைக்கும் பொறுமையா இருப்போம். ஆனா ஒரு பிரபல சோதிடர் இருக்கிறாரு. பிரபல சோதிடர், உலகத்திலேயே பெரிய சோதிடர், பிரபல சோதிடர். அவர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல் நடப்பதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நடக்க போற ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை நடக்குது. அதற்கு முன்பாகவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முழுவதும், அதாவது edappadi palaniswami முதலமைச்சர் இருக்காரு, அவர் தொடர மாட்டாரு, அடுத்த எலெக்ஷன் தோத்துருவாரு அப்படின்னு அவர் பத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொன்னாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணு நிறைவேறிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தல் edappadi palaniswami தோத்துருவாரு சொன்ன அந்த பெரிய ஜோதிடருடைய கணிப்பு நிறைவேறியது. அந்த பெரிய ஜோதிடர் சொன்னது நிச்சயமாகத்தான் நிறைவேறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அந்த பிரபல ஜோதிடர் சொல்லக்கூடியதான் நிறைவேறும். அந்த பிரபல ஜோதிடர் யாருன்னா என் தேவனாகிய கர்த்தர் கடவுள், காட். காட் சொன்னது ஜிஓடி, காட் சொன்னது காட், அதான் கடவுள். அவர் யாருன்னா இஸ்லாமிய வணங்குகிற இறைவா அல்லாஹ் அவர் தான் கடவுள். கிறிஸ்தவனுங்கிற யெகோவா என்ற நாமம் கொண்ட தேவனாய் கர்த்தரே கடவுளே அவர் தான் கடவுள். சரிங்களா? இயேசுக்கு மேலே பார்ப்பீங்க, இயேசு பக்கத்து பாருங்க, மேலே பார்த்து பிதாவே இந்த தேவனே கர்த்தரே இவர்கள் செய்த பாவங்களை மன்னிங்கள் அடிப்பாரு. அவர் தான் கடவுள். இந்துக்கள் கூப்பிட தெய்வமே ஆண்டவா, அது கடவுள். அதாவது உண்மையான கடவுள். உலக ஜனங்களுக்கெல்லாம் அவர்கள் இங்க ஆளாளுக்கு ஒரு கடவுள் வச்சிருப்பாங்க. அதுக்கு நான் பேச விரும்பல, அது மதம் மதம் சம்பந்தப்பட்டு பேச விரும்பல. ஆனா உலக ஜனங்களுக்கு எல்லாத்துக்கும் உள்ள கடவுள், எனக்கு தெரிந்த கடவுள் அவர் ஒருவர் தான். அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரு அடுத்த முதலமைச்சருங்கிறத சொல்லுவாரு. அவர் சொல்லி பொறுமையா இருங்க. அந்த தேவநாயக்கத்த கடவுள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல edappadi palaniswami அவர்களை குறித்து முன்னாள் முதலமைச்சர் இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி முதலமைச்சர் இருக்காரு. அப்ப முதலமைச்சர் இருக்கிற எடப்பாடி பழனிசாமி குறித்து என்னிடம் கூறிய தீர்க்க தரிசனங்களை உலக ஜனங்கள் தெரிந்து கொள்ள இப்போது நான் கூறுகிறேன், கேளுங்கள். இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
தேசத்தின் அதிபதியோடு நீ உறவாடுவது உறுதியானது. அவனுக்கு என்று கொடுக்கப்பட்ட பதவி அவனுக்கு முடிவுக்கு வருகிறது.
இதன் விளக்கம் என்னவென்றால், தேசத்தின் அதிபதியோடு நீ உறவாடுவது உறுதியானது. அவனுக்கு என்று கொடுக்கப்பட்ட பதவி அவனுக்கு முடிவு வருகிறது. அதாவது தேசத்தின் அதிபதினா எடப்பாடி பழனிசாமி, தேசம்னா நாடு, அதிபதினா அதிபர். எடப்பாடி பழனிசாமியோடு நான் இந்த mamanithan பேசுவது உறுதியானது, பல புறங்கள் உறுதியானது. சொன்ன வார்த்தை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்பட்ட பதவி முதலமைச்சர் பதவி அவருக்கு முடிவு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முடிவுக்கு வருகிறது. அது இப்போ சொல்ல முடிவுக்கு வருகிறது. அடுத்து தொடராதுங்கிற தொடரும் சொல்லலை, முடிவுக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முடிவுக்கு வருகிறது. அது வரைக்கும் ஆட்சி நீடிக்கும். கடவுள் சொன்ன வார்த்தை. அவர் வந்து பதவி ஏற்றோடனே கொஞ்ச நாள் ஆதிமாட்சி கவிஞர் எவ்வளவு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. அவர் அது நடக்கவே இல்லை. ஐந்து ஆண்டுகள் அவர் இருந்த காலம் வரை முதலமைச்சராக இருந்தார். அது காரணம் கடவுள் தான். அது முடிவுக்கு வந்து கடவுள் சொல்லியிருக்கிறாரு. பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேட்கலாம்.
மோதி கத்தரந்தோ உத்தரமி பபோதி போதி பதவட்டத்திற்கா தேசத்தின் அதிபதியோடு நான் உன்னை கூட்டி சேர்க்கிறேன். அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டியிருக்கிறேன்.
அவனுக்கு கொடுக்கப்பட்ட பதவி முடிவுக்கு வருகிறது. புதிய தேசத்தின் அதிபதியானவன் உன்னாலே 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 நிர்ணயிக்க கடவது. அவன் நாமத்தை நான் உனக்கு சொல்லுவேன்.
இதன் விளக்கம் என்னவென்றால், தேசத்தின் அதிபதியோடு நான் உன்னை கூட்டி சேர்க்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்காரு, அவரோடு என்னை இந்த மாமனிதனை கடவுள் கூட்டி சேர்க்கிறேன்னு சொன்னாரு. அவனுக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விரோதமாகவே கடவுள் கருத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறார். சொன்ன ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்போ கருத்தை நீட்டு இருக்கேன்னா எடப்பாடி பழனிசாமி கெட்ட காலம், கெட்ட நாகா, கெட்ட காலம், கெட்ட நேரம் இருக்குது. அவனுக்கு கொடுக்கப்பட்ட பதவி முடிவு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முதலமைச்சர் பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மேல ஏப்ரல் முடிவுக்கு வருகிறது. எலெக்ஷன் முன்னாடி முடிவுக்கு வருகிறது. அது உறுதியானது. புதிய தேசத்தின் அதிபதி, அதான் முக்கிய பாயிண்ட். அவர் பதவி முடிவுக்கு வருகிறது. புதிய தேசத்தின் அதிபதியானவன் உன்னாலே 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 நிர்ணயிக்கடவது. அவன் நாமத்தை நான் உனக்கு சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வரவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்றாரு. புதிய புதிய தேசத்தின் அதிபதி, புதிய தேசத்தின் அதிபதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்றாரு. என் தேவனாய் கர்த்தர் கடவுள் தீர்க்க தரிசனம் அது நிறைவேறிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல எடப்பாடி பழனிசாமி தோற்றாரு, மு க ஸ்டாலின் வந்தாரு. இந்த இந்த மாமனிதன் நிர்ணயிக்கப்படுகிறது. நிர்ணயிக்கப்படுகிறா இங்க வச்சு எனக்கு தான் என்ன கடவுள் சொன்னாரு. அவன் பெயரை கடவுள் எனக்கு சொல்லுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்லியிருக்கிறாரு. பொறுத்துன்னு பார்ப்போம். ஆட்சி மாற்றம் மாறிச்சா இல்லையா? அது புதிய தேச அதிபதி அர்த்தம். இவரை தொடர்பு சொல்லல. புதிய தேச அதிபர் புதுசாக வரப்போறா இவர் கிடையாது அர்த்தம். அப்ப அன்னைக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழ் செல்ல ரிசல்ட்டை கடவுள் என்ன கூறிவிட்டார். உலக தெரிந்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் என் தேவநாயக கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
விதிமதட்ட தர டிகிதி குருமி எதிரம் தூமி போதப்பட்டு தப்ப தேசத்தின் அதிபதி அவனுக்கு விரோதமாக நான் என் கரத்தை நீட்டியிருக்கிறேன். அவன் பணி அவனுக்கு முடிவுக்கு வருகிறது. புதிய தேசத்தின் அதிபதி உன்னாலே நிர்ணயிக்க கடவுது. அதிகாரம் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன்.
இதன் விளக்கம் என்னவென்றால், தேசத்தின் அதிபதி அவனுக்கு விரோதமாக நான் என் கரத்தை நீட்டி இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி விரோதமாகவே கடவுள் காத்து இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு கெட்ட காலம் கெட்ட நேரம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றேன், இப்ப கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லட்சம் தோத்துருவான்னு சொல்றாரு. அவன் பணி அவனுக்கு முடிவு வருகிறது. முதலமைச்சர் பதவி அவருக்கு முடிவு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஏப்ரல் மார்ச் ஏப்ரல் முடிவு வருகிறது. புதிய தேசத்தின் அதிபதி உன்னாலே நிர்ணயிக்கிறது. அன்னைக்கு சொல்லிட்டார் ரிசல்ட் இவங்க முதலமைச்சர் கிடையாது. புதிய தேசத்தின் அதிபதி உன்னாலே நிர்ணயிக்கிறது, மாமனார் நிர்ணயிக்கிறதுன்னு கடவுள் சொல்லியிருக்கிறாரு.
அதிகாரம் நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த அதிகாரம் முதலமைச்சர் நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். சரிங்களா? ஆனா புதிய தேசத்தின் அதிபதி என்னால் நிர்ணயிக்க முடியல நிர்ணயிக்க முடியல கடவுள் தான் நிர்ணயிச்சாரு, இதன் மூலமாக சொன்னாரு. பொறுத்து வந்து பார்ப்போம். ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அன்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் உரிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேட்கலாம்.
அத்தரிமைக்கோ தெப்போ பப்பதமட்டு தக்கு தம்கோ திமாதமட்டு. நீ வாசமாயிருக்கும் இத்தேசத்தின் அதிபதி ஆட்சி மாற்றம் ஏற்படும். உறுதியானது, உறுதியானது. அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டியிருக்கிறேன். அகற்றி போடுவேன், ஆட்சியிலிருந்து அகற்றி போடுவேன். புதிய தேசத்தின் அதிபதியை நானே தேர்ந்தெடுப்பேன்.
நீ வாசமாயிருக்கும் இத்தேசத்தின் அதிபதி ஆட்சி மாற்றம் ஏற்படும். அழகா சொல்லிட்டாரு, அன்னைக்கே சொல்லிட்டாரு. தீர்க்க தரிசனங்க. நான் வாசமா இருக்கலாம் வசிக்கிற இந்த தேசத்தின் அதிபதி தமிழகத்தின் முதலமைச்சர் ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஆட்சி மாற்றம் உறுதியா அடுத்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் தேர்தல் ஜாதகத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்றேன். இதான் கடவுளின் தீர்க்க தரிசனம், இதான் நிறைவேறியது. உறுதியானது, உறுதியானது, உறுதியானது. அவனுக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன். கடவுள் அவங்க எடப்பாடி பழனிசாமி கருத்தை நீட்டிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி கட்டண ஆரம்பிச்சிருச்சு. அவர் என்ன தவறு செய்தாரு, என்ன தப்பு செய்தாரு கடவுள் தெரியும், அவர் தெரியும். அகற்றி போடுவேன், ஆட்சியிலிருந்து அகற்றி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அகற்றி போட ஆட்சி அகற்றி போடு, முதலமைச்சர் இருந்து நீக்கி போட்டேன். கடவுள் சொன்ன வார்த்தை இது என்ன சொல்ல, அஞ்சு நாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அஞ்சு நாள் ஆறு நாள் ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் நடக்குது. ரெண்டு வருஷம் முன்னாடி சொல்றாருங்க. தீர்க்கதரிசனம் கடவுள் சொன்ன தீர்க்கதரிசனம் ரெண்டு வருஷம் முன்னாடியே சொல்றாரு. அஞ்சு நாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்றாரு, அகற்றி போடுவேன், ஆட்சியிலிருந்து அகற்றி போடுவேன் சொல்றாரு. ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல தமிழ் செல்ல எலெக்ஷன் ரெண்டு வருஷம் முன்னாடி சொல்லிட்டாரு. புதிய தேசத்தின் அதிபதியை நானே தேர்ந்தெடுப்பேன், புதிய தேசத்தின் அதிபதியை புதிய முதலமைச்சரை நானே தேர்ந்தெடுப்பேன். கடவுள் சொன்ன வார்த்தை. முதலமைச்சர் அடுத்த முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தொடர மாட்டாரு, புதிய தேச அதிபதி நானே தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பேன் கடவுள் சொல்லியிருக்காரு. கடவுளின் வார்த்தை அதே நிறைவேறுகிறது. இதுதான் கடவுளின் தீர்க்க தரிசனம். ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் இந்த தேவனாகிய கர்த்தர் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
தூத்தரமே ஒப்பித்திமா திபோ எதிரிக்கமாக தகன் தேசத்தின் அதிபதி அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டியிருக்கிறேன். ஆட்சி மாற்றம் அவனுக்கு ஆட்சி மாற்றம் உறுதியானது.
இதன் விளக்கம் என்னவென்றால், தேசத்தின் அதிபதி அவனுக்கு விரோதமாக நான் நான் கருத்து நீட்டி இருக்கிறேன். தேசத்தின் தமிழ் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விரோதமாக கடவுள் கருத்து நீட்டிக் கொண்டிருக்கிறார். கெட்ட காலம் எலெக்ஷனில் ஜெயிக்க மாட்டார். அதான் வரேன் செய்ய தூரம் காசு நிறைய சம்பாதிப்பாங்க, எலெக்ஷனில் ஜெயிக்க மாட்டாரு. அவர் கெட்ட நேரம் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வந்து அவங்க தெரியாத அர்த்தம் தெரியும்.
ஆட்சி மாற்றம் அவனுக்கு ஆட்சி மாற்றம் உறுதியானது. தீர்க்க தரிசனம் ஆட்சி மாற்றம் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்சி மாற்றம் உறுதியானது. அவர் ஆட்சியில் முதலமைச்சர் இருக்காரு, மாற்றம்னா அடுத்த ஒரு நாள் வருவாரு, அது உறுதியான அன்றைக்கே சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்லிட்டாரு. பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுளுடைய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேட்கலாம்.
Kira otirem kita marubat kairindu attetta attetta attetta. Durika அதிபதி அவனுக்கு விரோதமாக நான் ஆட்சி மாற்றம் உறுதியானது உறுதியானது உறுதி.
இதன் விளக்கம் என்னவென்றால், அதிபதி அவனுக்கு விரோதமாக நான், எடப்பாடி பழனிசாமி அவருக்கு விரோதமாக கடவுள். ஆட்சி மாற்றம் உறுதியானது, உறுதியான உறுதியான சிம்பிளா முடிச்சிட்டார். ஆட்சி மாற்றம், அவரை முதலமைச்சர், அடுத்த முதலமைச்சர் அதுக்கு எலெக்ஷன் நிற்கிறாரு, நீ வரமாட்டப்பா ஐயா தம்பி, நீ வரமாட்ட, ஆட்சி மாற்றம் உறுதியான உறுதியான உறுதியான. எப்ப சொல்றாரு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்றாரு. அதன் தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசனம், கடவுளின் தீர்க்க தரிசனம். சில போதகர்கள் சொல்லுவாங்க, இயேசு சொன்னா, கர்த்தர் சொன்னா அது நடக்கும், இது நடக்கும், அதுல ஆட்சி தொடர்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கர்த்தர் தரிசனம் கிடையாது. இதுதான் கடவுளின் கடவுள் தீர்க்க தரிசனம். கடவுளாக எனக்குள்ளாக இறங்கி என்னிடம் சொல்லக்கூடிய இந்த இதிலிருந்து என்னிடம் சொல்லக்கூடிய தீர்க்க தரிசனம் தான் இந்த வார்த்தைகள். பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுளுடைய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேட்கலாம்.
இத்தேசம் ஆட்சி மாற்றம் கொடுப்பேன், பதவியிலிருந்து நீக்கப்படுவான்.
இதன் விளக்கம் என்னவென்றால், இத்தேசம் ஆட்சி மாற்றம் கொடுப்பேன், பதவியிலிருந்து நீக்கப்படுவான். அழகா சொல்றார். இத்தேசம் ஆட்சி மாற்றம் கொடுப்பேன், பதவி நீக்கப்படுவான். தமிழ்நாடு ஆட்சி மாற்றம் உறுதியாக உள்ளது. இந்த ஆட்சி கிடையாது, ஆட்சி மாற்றம் கிடையாது, அடுத்த ஆட்சி ஆட்சி மாற்றம் கொடுப்பேன். தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பதவியிலிருந்து நீக்கப்படுவான், பதவியிலிருந்து நீக்கப்படுவான். அந்த முதலமைச்சர் பதவி நீக்கப்படுவார், முதலமைச்சர் பதவி தொடருவான்னு சொன்னா தொடருவார், நீக்கப்படுவார் நீக்கப்படுவார், புதுசாக ஒரு ஆள் வருவார். கடவுள் தீர்க்க தரிசனம் பதினாலு ரெண்டாயிரத்தி ஒன்பது சொல்லியிருக்கிறாரு. பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுளுடைய தீர்க்க தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
தரமே ஒப்பிதி மதமொட்டு திபரம் தமதும் கக்க இருந்த குர்ர தேசம் இத்தேசம் அதிபதிக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டுகிறேன். அப்பதவி அவனுக்கு முடிவுக்கு வருகிறது.
இதன் விளக்கம் என்னவென்றால், தேசம் இத்தேசம் அதிபதிக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி விரோதமாகவே கடவுள் தன் கருத்தை நீட்டிக் கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொன்ன வார்த்தை அப்பதவி அவனுக்கு முடிவு வருகிறது. அந்த பதவி முடிவு வருகிறது, தொடராது. அப்படின்னா அடுத்த முதலமைச்சர் ஆக மாட்டார். பதவி முடிவு வருகிறது, முடிவு வர முடிவு வருகிறது, முடிஞ்சு போது தீர்க்க தரிசனம். இருபத்தி மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் கடவுளுக்குரிய தீர்க்க தரிசனத்தை இப்போது நீங்கள் கேட்கலாம்.
இட்டிமிக்கெட் மாக்குத் ககரந்து குரட்டு தாரா முத்தி மாபூதி தேசத்தின் அதிபதியானவர் அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் அவனிடம் இருந்து விலக்கி கொள்ளப்படும். புதிய தேசத்தின் அதிபதி உன்னோடு உறவாடும்.
தேசத்தின் அதிபதியானவன் அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் அவனுக்கு விலக்கிக் கொள்ளப்படும். <laughs> இதுதான் பதவி முதலமைச்சர் பதவி கொடுத்தது அவர் தான். தமிழக முதலமைச்சர் பதவி எடப்பாடி பழனிசாமி கொடுக்கப்பட்ட அதிகாரம் முதலமைச்சர் பதவி எடப்பாடி பழனிசாமி வந்து நிற்க விலை குழப்ப விலைக்கு குழப்பினா விலை அது விலைக்கு விலைக்காச்சு, அவர் கிடையாது, அப்புறம் தொடராது, விலை கொள்ளப்படும். புதிய தேசத்தின் அதிபதி உன்னோடு உறவாடுவான். புதிய தேசத்தின் அதிபதி புதிய முதலமைச்சர் என்னோட உறவாடுவார் அப்படின்னு எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்போது என்னை வெளிப்படுத்துற கடவுள் வெளிப்படுத்தலை, இப்போ அதுக்காக பொறுமையாக இருக்கிறேன் நான். அப்போ என்னை வெளிப்படுத்தி புதிய முதலமைச்சர் என்னோட உறவாடணும், அந்த சூழ்நிலை ஏற்படலை, காரணம் பின்னாடி சொல்றேன் நான். எப்போ ஒரு எப்படி இருந்தாலும் புதிய தேச அதிபதினு சொல்லிட்டாரு. இவர் முதலமைச்சராக தொடர மாட்டார், ரெண்டாயிரத்தி எலெக்ஷன் தொடர மாட்டார் சொல்லிட்டாரு. முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி என்று என்னிடம் என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் தரிசனத்தை இப்போ நீங்கள் கேளுங்கள்.
சத்திரம் துபை அகித்தபு கத்த தேசத்தின் அதிபதியானவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் முடிவுக்கு வருகிறது. அவனுக்கு விரோதமாகவே நான் என் கரத்தை நீட்டியிருக்கிறேன். புதிய தேசத்தின் அதிபதியோடு நான் உன்னை கூட்டி சேர்க்கிறேன்.
இதன் விளக்கம் என்னவென்றால், தேசத்தின் அதிபதியானவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் முடிவு பெறுகிறது. தமிழக முதலமைச்சர் பதவி எடப்பாடி பழனிசாமிக்கு முடிவு வருகிறது. அவனுக்கு விரோதமாகவே நான் என் கருத்தை நீட்டி இருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி விரோதமாகவே கடவுள் கருத்தை நீட்டி கொடுக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கெட்ட காலம் கெட்ட காலம் கெட்ட காலம் எல்லாம் ஒரே மாதம் சொல்றாரு. ஏப்ரல் மாதம் சொல்லி முடித்துறாரு முடிச்சாரு. நான் அடுத்த ஏப்ரல்ல எலெக்ஷன் வருது, அது எலெக்ஷன் ரெண்டு மாசத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. புதிய தேசத்தின் அதிபதியோடு நான் உன்னை கூட்டி சேர் சேர்க்கிறேன். புதுசாக வரக்கூடிய முதலமைச்சரோடு கடவுள் என்னை கூட்டி சேர்க்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். நடக்கல, காரணம் வேற வேற காரணம். எப்படியா இருந்தாலும் கடவுள் தீர்க்க தரிசனம் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி மாற்றம் வருகிறது, புதிய முதலமைச்சர் வருகிறார் என்ன சொல்றாரு. அந்த இருபத்தொன்பது இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துல ஜனவரியிலிருந்து ஏப்ரலுக்குள்ள பத்து தீர்க்கதரிசனம் சொல்லியிருக்கிறார். இந்த கருத்தை கடவுள் சொல்லியிருக்கிறாரு. அதன் சுருக்கம் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்களின் முதலமைச்சர் பதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி முடிவு வருகிறது. அது இப்போ முடிவு கொடுக்கிறது. எடப்பாடி பழனிசாமி விரோதமாகவே என் தேவனாய கர்த்தர் கருத்தை நீட்டுக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கெட்ட காலம், ஆட்சி மாற்றம் கொடுப்பேன் என்று கூறினார். ஆட்சி மாற்றம் கொடுப்பேன் என்று கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நீக்கப்படுவார் நீக்கப்படுவார் சொன்னார், நீக்கப்பட்டாரு. புதிய முதலமைச்சர் என் தேவன கர்த்தர் கடவுளை தேர்ந்தெடுப்பார் வர சொல்லிட்டார். ஆட்சி மாற்றம் உண்டு, பலந்து நீக்கப்படுவான், புதிய முதலமைச்சரை நான் தேர்ந்தெடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ என் தேவநாயக கர்த்தர் கடவுள் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி முதலமைச்சர் இருக்கும்போது என் தேவநாயக கர்த்தர் கடவுள் தீர்க்க தரிசனத்தை ஏற்கனவே போட்டிருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு போட்டிருக்கேன். எபிசோடு இருபத்தி ஒன்பது பார்ட் ஒன் பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, எபிசோடு இருபத்தி ஒன்பது பார்ட் டூ பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டு எபிசோடு போட்டிருக்கேன் நான். இப்போ திரும்ப போறேன் நான், எலெக்ஷன் தான் போறேன் நான். அப்பயே சொல்லிட்டேன் நான். அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. ஏன்னா சொல்லாத காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அப்படின்னு சொன்னா நான் யாரும் கேட்க மாட்டாங்க, என்ன வார்த்தை யாரும் கேட்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால தான் சொன்னேன் நான். என் தேவநாயக கர்த்தர் கடவுள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரி டு ஏப்ரல் கூட சொன்னார், தீர்க்க சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி மாற்றம் ஏற்படும், பதினொன்று நீக்கப்படுவான், நம்ம ஆட்சி நகர்த்தி போடுன்னு கரெக்டாக சொன்னாரு. சொன்னது கரெக்டாக நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி எட்டு நடந்துச்சு. இதை ஏன்னா அப்ப நான் சொல்லலைன்னா, நான் சிறையிலிருந்து வெளியே வந்தேன். நான் பன்னெண்டு ஆண்டுகள் சிறையில் இருந்தேன். நான் செய்யாத குற்றத்திற்காக பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆழ்துணை சிறைவாசியாக சிறையில் இருந்தேன். நான் சிறையிலிருந்து வந்த மூணு ஆண்டுகளுக்கு எந்த குற்றம் செய்யக்கூடாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வெளியே வந்தேன். பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று நான் எந்த குற்றம் செய்யக்கூடாது. குற்றத்தை செஞ்சு திரும்ப உள்ள போயிட்டேன்னா வாழாம சிறையில் இருக்கணும். அதுக்காக நான் எதுவுமே சொல்லலை. நான் இது வந்து நான் பாட வீடியோ போட அவங்க கான் கடிச்ச ஐடி கடிச்சு அகத்து ஒரு கேஸை போட நான் பிரச்சனை கூடாதுன்னா வீடியோ போடலை. அதுக்கப்புறம் தான் மூணு வருஷம் முடிஞ்ச பிறகு தான், மூணு மூணு நாள் முடிஞ்ச பிறகு தான் இந்த வீடியோ போட்டேன் நான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வீடியோ போட்டேன் நான். நெக்ஸ்ட் முடிஞ்ச பிறகு போட்டேன் நான். அதை நினைவு நினைவுட்டலாக போடுறேன். எதற்காக போடுறேன்னா, அப்போது சொன்ன என் தேவநாயக கர்த்தர் கடவுளின் தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியது, அப்படியே நடந்தது. யாருக்கு மொழி தெரிய மாட்டாங்குது. நான் வீடியோ போட்டு யாரும் பார்க்கல. அதே மாதிரிதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யார் முயற்சி பண்ணாலும், எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணாலும் ஜெயலலிதா, அதாவது மு க ஸ்டாலின், அப்புறம் நடிகர் vijay, அப்புறம் உதய ஸ்டாலின், யார் முயற்சி பண்ணாலும் முதலமைச்சர் வர முடியாது. என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் யார் பேரை சொல்றாரோ அவர் தான் முதலமைச்சராக வருவார். இந்த இடத்துலதான் இந்த மனிதர்களும் தான், இந்த மாமனிதர்களும் தான் சிவன்மூர்த்தி என்ற ஜீவன் உலகத்திலேயே, இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டிலேயே, விருதுநகர் மாவட்டத்துல, ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டத்துல, மம்சாரம் கிராமத்துல, முத்துக்கர் கற்பனார தெருவுல வசித்து வந்த வெள்ளாச்சியம் ஆசிரியர் தங்கசியம்மாள் மகனுக்காக மகனாக பிறந்த, இரண்டாவது மகனாக பிறந்த இந்த சிவமூர்த்தி என்ற ஜீவனிடம்தான் கடவுள் சொல்லுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சொன்னாரு ஆட்சி மாற்றம் ஏற்படுன்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதலமைச்சர்னு சொல்லுவார். அது விரைவில் இந்த மாமனித இம்மாற்று ஒளிபரப்ப பொறுத்திருந்து பாருங்கள். அனைவற்றையும் அரசியல் பற்றியும் கொரோனா பற்றியும் உலகத்தில் டொனால்ட் ட்ரம்ப், விளாடிமிர் புட்டின் உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ள mamanithan immortal YouTube சேனலை பாருங்கள். edappadi palaniswami அவர்களை குறித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதலமைச்சராக இருக்கும்போது அவரை குறித்து என் தேவநாயக கர்த்தர் கடவுளை இடக்கூடிய தீர்க்க தரிசனங்கள் இன்னும் பாக்கி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்த பார்ட் டூவாக எபிசோட் நூத்தி இருபத்தி ஆறு பார்ட் டூவாக ஒளிபரப்புகிறேன். தொடர்ந்து பாருங்கள். ஆட்சி மாற்றம் எப்படி ஏற்ப ஏற்படும் என்று என் தேவநாயக கர்த்தர் கடவுள் தீர்க்க தரிசனத்தை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.